சென்னை IITயின் 62வது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய அஜித் தோவல், பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தற்சார்பு இந்தியாவின் திறனை உலகிற்கு எடுத்துக்காட்டிய மிகச்சிறந்த உதாரணம் என்றார். நமது உள்நாட்டு தொழில்நுட்பமே பாகிஸ்தானை பின்வாங்க வைத்ததாகவும், 5 நிமிடங்களில் அந்நாட்டின் 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்கி இந்தியா வெற்றிகரமாக அழித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடு இதுபோன்ற சவால்களை எதிர்கொள்ளும் காலத்தில் அந்த சவால்களை சமாளித்து தீர்வு காண முன்வர வேண்டியது இளைஞர்களின் கடமை என்று குறிப்பிட்ட அஜித் தோவல், 2047ஆம் ஆண்டில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் நடவடிக்கையில் இளைஞர்கள் தங்கள் பங்களிப்பை செலுத்த வேண்டியது அவசியம் என்றும் தெரிவித்தார். கோவையில் உள்ள மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பில் பருத்தி உற்பத்தியை மேம்படுத்துவது குறித்த பங்குதாரர்களுடனான கலந்தாய்வு நிகழ்ச்சி கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக மத்திய வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் மற்றும் மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், பருத்தி விவசாயத்தை ஒரு மேம்பட்ட மற்றும் லாபகரமான தொழிலாக மாற்றுவோம் என்றார். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் தனது அமைச்சகம் மேற்கொள்ளும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. மக்களவை மற்றும் சட்டமன்றங்களுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவதற்கு ஏதுவாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் குறித்து ஆராய்ந்து மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்குவதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் கூட்டம் தில்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. 39 உறுப்பினர்களை கொண்ட இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் மக்களவையைச் சேர்ந்த 27 உறுப்பினர்களும் மாநிலங்களவையைச் சேர்ந்த 12 உறுப்பினர்களும் இடம்பெற்றுள்ளனர்.
கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் 1 முதல் 35% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பெரும்பாலான பிற நாடுகளுக்கு 15% அல்லது 20% முழுமையான வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கனடாவுக்கான புதிய வரி விகிதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும், கனடா பதிலடி கொடுத்தால் அது அதிகரிக்கும் என்றும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசாவில் மருத்துவமனை அருகே இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 10 குழந்தைகள் உள்ளிட்ட 16 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஹமாஸ் இஸ்ரேல் இடையேயான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் இழுபறியாக நீடிக்கும் நிலையில் உடனடி ஒப்பந்தம் எதுவும் கையெழுத்தாகும் வாய்ப்பு இல்லை என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மத்திய காசா பகுதியில் உள்ள டெய்ர் அல்பலாவில் நடந்த தாக்குதலின் போது 10 குழந்தைகள் உள்ளிட்ட 16 பேர் உயிரிழந்தனர். நீடித்த போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு முன்மொழியப்பட்ட 60 நாள் போர் நிறுத்தம் மற்றும் பிணை கைதிகள் விடுதலை ஒப்பந்தம் குறித்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கத்தாரில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது இந்த தாக்குதல் நடந்தது குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்பு, உணவு, எரிசக்தி போன்ற முக்கிய துறைகளில் அமெரிக்காவின் சார்பு நிலையிலிருந்து விடுபட நாட்டு மக்களுக்கு ஜப்பான் பிரதமர் ஷிகரு இஷிபா அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்கா விதிக்க உள்ள புதிய வரிகள் காரணமாக நாடு தன்னிறைவு பெற பாடுபட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த இஷிபா, ஜப்பான் அமெரிக்கா சொல்வதை பின்பற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் டோக்கியோ பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் உணவில் அதிக தன்னிறைவு பெறவும் வாஷிங்டனை குறைவாக சார்ந்திருக்கவும் பாடுபட வேண்டும் என்று கூறினார். அமெரிக்காவுடனான வரி பேச்சுவார்த்தைகள் தேசிய நலன் ஆபத்தில் உள்ள ஒரு போர் என்றும் ஜப்பானை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் கூறினார். ஆகஸ்ட் 1 முதல் ஜப்பானிய இறக்குமதிகள் மீது அமெரிக்கா 25% வரிகளை விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த திங்களன்று பிரதமர் இஷிபாவிடம் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு யாரும் செல்ல வேண்டாம் என்று அமெரிக்க மக்களுக்கு அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டினால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதால் அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு எதிராக ஈரான் தலைவர்கள் மிரட்டல் விடுத்து வருகின்றனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க மக்கள் யாரும் ஈரானுக்கு செல்ல வேண்டாம் என்று அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் அறிவுறுத்தியுள்ளார்.